சப்பாத்தினாலே சாஃப்டாக இருந்தால் தானே எல்லாருக்குமே பிடிக்கும். அப்போ உங்களோட சப்பாத்தி சாஃப்டாக இல்லைன்னா இந்த இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான சாஃப்டான சப்பாத்தி செய்யலாங்க. சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் அரை கிலோ இல்லைன்னா முக்கால் கிலோ அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் 1.5 பவுல் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு சர்க்கரை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதாவது 3 இல்லைன்னா 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் இருக்கும். கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம இந்த தயிர் பால்லாம் சேர்க்குறனால சாஃப்டாக வருங்க சப்பாத்தி. நம்ம அதில் பிணையிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது போல் நான் பிணைஞ்சிட்டேன்ல. இதுக்கப்புறமா ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம நல்லா பிணையணும். பிணையும் போது இன்னுமே நல்லா சாஃப்ட்னஸ் வந்துடும். பாருங்கள், சூப்பரான மாவு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இது போல் இருக்கணும். கோதுமை மாவில் தயிர் பால் ரெண்டுமே சேரும்போது நல்ல மிருதுவாக நமக்கு சப்பாத்தி கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லைன்னா நீங்கள் உடனே கூட சுடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு தவா வச்சுட்டு இது போல் நல்லா மாவை தேய்ச்சிக்கிறேங்க. சூப்பராக நல்லா ரவுண்டாக தேய்ச்சிட்டு நம்ம இதை ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா சிம்மில் வச்சு நம்ம கடகடன்னு சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு சூப்பராக சுட்டுக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெய் வந்து இது போல் தடவிக்கோங்க. அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நம்ம இதை வந்து ஆறுனதுக்கு அப்புறம் கூடவே ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுல்ல. நம்மக்கிட்ட இருக்கிற சைட் டிஷ் வச்சு சூப்பராக இதை சர்வ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 3 விரலில் பிச்சிடலாங்க இந்த சப்பாத்தி. இந்த சப்பாத்தி நம்ம லஞ்சுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்பாத்திக்கு பெஸ்ட்டான சைட் டிஷ் என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.